இட்லி வச்சா இட்லியே பிடிக்காதுன்னு சொல்கிற என் பையன் அஞ்சு நிமிஷத்தில் அஞ்சு இட்லி சாப்பிட்டான். அந்த பெருமையெல்லாம் இந்த உடுப்பி சாம்பாரே சேரும். ப்ரெஷர் குக்கரில் துவரம்பருப்பு, பூண்டு, மஞ்சள், பெருங்காயம் மூணு விசில் விட்டு மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்து மல்லி, உளுந்து, கடலைப்பருப்பு, சீரகம், வெந்தயம், உடுப்பி மிளகாய், கொஞ்சமாக தேங்காய். உடுப்பி மிளகாய் இல்லைன்னா வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கருக்காமல் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஆற வச்சு பேஸ்டாட்டம் அடித்து எடுத்துக்கோங்க. பேனில் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து தேவையான காய்கறி சேர்த்துக்கோங்க. அது கூட மஞ்சள், தக்காளி, உப்பு. மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணுங்கள். புளி தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் அஞ்சு நிமிஷம் குக் பண்ணுங்கள். வேக வச்ச பருப்பு, அரைச்ச மசாலா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணுங்கள். ஜாங்கிரி சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்து, சின்ன வெங்காயம் அஞ்சு, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா சாம்பாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, பெருங்காயம் சேர்த்து இறக்குனிங்கன்னா சூப்பரான உடுப்பி சாம்பார் ரெடி. டேஸ்ட் ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.